ரசம் மட்டும் பொத்துட்டு வருது மயிலுக்கு. ஏய் என்ன ஆ இங்கே வா, என்ன கோவப்பட்டு எங்கே போகிற?
ஓடு வாத்து பார்க்கணும்.
என்ன பார்க்க போகிற?
வாத்து ஐயோ நம்ம வர்றது தெரிஞ்சு ஓடுதா?
ஆ ரெண்டு நாளாக வா வாத்தை பார்க்கலாம் வாத்தை பார்க்கலான்னு சொல்கிறேன்.
ஓட்டி விடுறான்.
வீட்டு பக்கத்தில் பண்ணை போட்டிருக்காங்களா, அதை பார்க்கறதுக்கு கூப்பிட்டே இருக்கா, அதுக்கு தான் போயிட்டுருக்காங்க. போ போய் பிடிச்சிட்டு வா.
ஆ
பார்த்துட்டீங்களா? போகலாமா?
ஐயோ.
ஒரு ஆள் வாத்து மேய்ஞ்சிட்டு வந்துச்சு, நல்ல ஆள் தான்.
ஆ ஆ ஆ
என்ன பண்ண தெரியுமா? யாரோ பேசிட்டு சொல்லிட்டு நம்மள லோடு போய் வந்துக்கிட்ட வாத்து அஞ்சு வாத்து யாரோ கடை சுற்றிக்கிட்டு
பிடிச்சிட்டு போயிட்டாங்களா?
சொல்லக்கிட்ட போய்க்கிறா.
ஓஹோ. ஆ
என்ன மூணு டைம் சாப்பாடு, சாயங்காலம் போடுற பீடி ஜூஸு.
ஆ
நம்மள அங்கே நம்மள ஓடுற மாதிரி யாரும் பார்க்க மாட்டா.
ஆ ஆ
நம்மள அவ்வளோ பசங்க நின்று ஈர்க்கிட்டே இருக்கிறா.
ஆ ஆ
நம்மள வேலூர் தான், திருவண்ணாமலை வேலூர் தான். ஒரு திட்டுற வேலை இல்லை, ஒரு பொம்பளை அப்படி பார்க்குறது இல்லை.
ஆ ஆ ஓ
நம்மளுக்கு பொண்ணாயிட்டு பசங்க நம்மளுக்கு வேலை தான்.
ஆஹா.
அப்படி பண்ண
அது பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியல. அதெல்லாம் கொத்தி விடும். ம் கொத்திரும்.
மாசம் தீர்ந்துச்சா போல. ஏன் இங்கே பாரு.
அண்ணா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எப்படி வராங்க? இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா தண்ணிலாம் சூடாயிரும் அடிக்கிற வெயிலுக்கு.
ம்
இல்லை, தண்ணி சூடாக, தண்ணி ஓடுது, அங்கே ஓடுது வாத்து. அப்புறமா அந்த தே மரத்தாக்குது, தேங்காய் மரத்தா.
ஆ ஆ ஆ ஓடுதா மோட்ரு?
ஆ ஓடுது.
சரி சரி.
ஆஹா.
ம்
மோத்த ஓத மாவு மாவு.
இது செல்ஃபியில் எடுக்கணுமா பார்த்துங்க.
இப்படி செல்ஃபில எடு.
இவங்க ஜாலியாக நிற்பாங்க, நான் வீடியோ எடுக்கணும். ஃபுல்லாக ஃபுல்லாக கருப்பாக இருக்கவா? ஏன் கருத்து போயிட்ட
தெரியலையே என்னன்னு.
தெரில. போகலாமா? வாத்து பத்து போதுமா?
ஆ வா, இப்படி வா, மெல்லுமா வா.
எங்கே சிவா அவரு கூட போய் உட்கார போறியா? போகிறாங்க அவனும்.
அப்ப வரலையா வீட்டுக்கு?
ஏ வீட்டுக்கு போகலான்ட்டாலே
வாத்து மேய்க்கிறானா?
வாத்து மேய்க்க உக்காந்துட்டாங்க அவன். பொழுது அன்னைக்கு பிறகு தான் அவன் வேலை, உக்காந்துக்குவான் இங்கே.
ஐயோ
சரி நாங்கள் போகிறோம் சிவா. ஆ நீ உக்காந்துருக்கியா அவர் கூடயா? சரி. ஆ அம்மாவும் அங்கே போய் உக்காந்துக்கிட்டான், நீ பாட்டு வாத்தை பார்த்துட்டு நிற்கிற. ஆ
ஆமா, சிவாவை இங்கே விட்டுட்டு போக போறோம்.
கேமரா குவாலிட்டி சூப்பராக இருக்குல்ல? ஏன்
இப்பதான் நல்லா தானே
நல்லா இருக்கு. சரி வா போகலாம். அப்படியா
போலாம் வா சிவா. வரல
சிவா? சரி வா, தாத்தாட்ட பாய் காமிச்சிடுவா, சேர்த்துட்டு போயிட்டு வந்துடுவோம். ஆ பாய் வா.
ம்
சரி வரண்ணா.
பார்த்து வா.
வா ஓடியா ஓடியா ஓடியா. பார்த்தா சிவா.
அந்த இந்த கீரை அதிகமாக கிடக்கு முள்ளூர்ல.
என்ன கீரை?
அதான் பார்த்தேன், என்னமோ ஒரு கீரை, பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி. ஆமாம்,
இங்கே எங்கள் ஊர் சைடு அதிகமாக கிடைக்கும். இங்கே ஒரு நாள் செம்ம பெரிய பாம்புங்க, அவ்வளோ பெருசு, ஒன்றும் சொல்ல முடியல. எப்படியோ கடிக்கல, தப்பிச்சுட்டேன் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது.
அது நல்ல பாம்பு தான், சம பெரிய பாம்பு.
இங்கே தான் எங்கள் அம்மா வத்தை போடுவாங்க. அந்த வெய்ய நாள்லலாம் வத்தை அரிசி மாவெல்லாம் அரைச்சி பச்சரிசி போடுவாங்களா, ஆ இங்கே தான் போ போடுவாங்க.
இங்கே தான் காய வைப்பாங்க. நாங்கள் போய் வாத்து பார்த்துட்டு வர கேப்பில் வீட்டுக்குள்ளே ஒரு குருவி வந்து மாட்டிக்கிச்சிங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா அதை பிடிச்சிட்டு ரெண்டு இருக்கான், இப்போ பிடிச்சிட்டு அதை திரும்ப நாங்கள் விட போகிறோம்.
ஒன்று இல்லை ரெண்டு பாருங்க. ஆமாம், கொட்டாஞ்சி குருவின்னு சொல்லுவாங்க.
இருங்க காட்டுறோம். கொட்டாப்புள்ளின்னு சொல்லுவோம்ல அந்த குருவி, இங்கே காட்டுறேன்.
ஆமாம்,
கொட்டாப்புள்ளி குருவி எங்கே குழாய்? ரெண்டுன்னா ஒன்று தான் இருக்குது. புள்ளி குருவின்னு சொல்லுவாங்களா அந்த குருவி ரெண்டு இருக்குண்ணா, இங்கே ஒன்று இருக்குது, இன்னொன்று எங்க?
எப்பவுமே எங்க வீட்டு உள்ள ஆள் இல்லைன்னா, ஆமா ஆள் இல்லைன்னா வீட்டு உள்ள வரைக்கும் மேயும், எப்பவுமே மேயும்.
குருவி அணிலாம் வருங்க. அது ஒரு அதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. இதெல்லாம் ஒரு அருமையான இதுங்க.
இதே பாருங்க.
இதோ இருக்கா இன்னொருத்தன், இங்கே வாடா.
ஐயோ ஓட போகுது.
இதோ இருக்கா ஒருத்தன். ஒன்று ஒன்று அப்புறம் வா.
அச்சோ ஓடிருச்சு.
போயிட்டான் போயிட்டான். நான் வா,
கையில பிடிக்கலான்னு பார்த்தேன்.
இந்த காதை சாத்திடுவாம்மா. காதை சாத்து. இந்த ஏய் விளக்கமாற வைக்க வைக்காரான். இந்த உட்காந்துருக்கான். இந்த எங்க இங்கே ஒன்று
தாபரு அங்க ரெண்டு இருந்தது, ஒண்ணு ஓடிருச்சுங்க. அச்சோ,
மூச்சு வாங்க. ஒரு வழியாக பிடிச்சிட்டேங்க இவனை, ஒரு வழியாக பிடிச்சிட்டேன்.
இது கொட்டாஞ்சி குருவின்னு சொல்லுவாங்க, கொட்டாப்புளி.
கொட்டா நாஜ்பா, கொட்டாஞ்சி குருவி கொட்டாப்புள்ளின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இதை பிடிச்சாச்சு. ம் ஆ திருப்பி தரேன் தரேன்.
என் பையன் பையன் வேற.
அதுக்குள்ளே இவன் வேற கேட்கான். குத்து குத்துரு ஒன்றும் பண்ண கூடாது.
எப்பவுமே இங்க வந்து அதிகமா குருவி மேயுங்க, அணில்லாம் வீட்டு உள்ள வரும்.
ஆமாம், வீட்டுக்குள்ள அணில்லாம் இருக்கும்.
ஆமா, அதிகமா அதுவும் இல்லாம இந்த வெய்ய நாள்ல குளிக்கிறாங்கிற பேர்ல தண்ணி குடிச்சு குடிச்சு பக்கெட் உள்ளேயே முழுகி செத்து கிடக்கும். நாங்க வரும்போது மூணு குருவி நாலு குருவி செத்து கிடக்கும்.
ஆமாம். ஆ இப்போ அங்கே போனோம்ல வாத்து பார்க்க, அந்த வாத்துக்காரங்க வந்து வேலைக்கு ஆள் வச்சுருந்தாங்களாம். கல்யாணம் ஆகிட்டு ஒருத்தர் குழந்தை இருக்கான் அவருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் விட்டுட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே அஞ்சு வாத்து ஃபோனு எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி போயிட்டாராம். அதனால் வாத்து மேய்க்கிறதே பயமாக இருக்காங்க. வாத்து மேய்க்கிற அவருக்கு மாதம் வந்து பத்தாயிரம் சம்பளமா. இவரோட சொந்த ஊர் ஆந்திரா. இப்போ கடைசியாக வந்து திருவண்ணாமலையில் அது என்ன ஒரு உலை காட்பாடி காட்பாடி கிட்ட இருந்து மேய்ச்சிட்டு வராராம் அந்த வாத்தை. மூவாயிரத்தி ஐநூறு வாத்து இருக்கா, அவர் ஒண்டியாக தான் பார்த்துக்கிறாராம். சாப்பாடெல்லாம் வேலை வேலையை கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். கடைசியாக ஒரு வழியாக குள்ளாய் வாத்து பார்க்கணும் ரெண்டு நாள் சொன்னால் க்ளோஸ் அப்பில் பார்த்து வீடியோ எடுத்தாச்சு. நீங்களும் மறந்தாமல் பாருங்கள்.
ஆமாங்க,
அடுத்தது என்ன பண்ண போகிறோம், நம்ம இப்போ பார்த்துருந்த கேப்பில் என்னத்தையோ பிச்சுட்டு வந்து அதை வாயில் தேய்ச்சிட்டு இருக்கா.
இங்கு பழம்னு சொல்லுவாங்கங்க. இதே பாருங்க, இங்கு பழம். இதை சின்ன வயசுல இப்படி உதட்டுல தடவுவோமா, இது இங்குலாம் இது பண்ணும்.
ம்
தடவுனா ரொம்ப கருப்பாக.
இப்போ தான் அழகாக இருக்கா விடு.
பாருங்க, கையை பார்த்தீங்களா என்ன கலர் இருக்குன்னு.
சிவா கேட்டுருக்கேன்.
இங்கு இங்கு பழம்
சிவா கேட்குறான். சிவா கேட்டா நீ சாப்பிடு. இங்கே பாரு சிவா, இங்கே பாரு, இங்கே கேமரா பாரு, சாப்பிடு.
அங்க பாருங்க புது, அங்க பாருங்க ஆத்த இருங்க.
இங்கே
சாப்பிட்லாங்க இந்த பழத்தை. என்ன மாமா ஓவர் கலர் ஆயிடுச்சு.
சரி பரவாயில்ல விடு. அவன் சொல்கிறேங்க, இவ்வளோ மாதிரி ஒரு முட்டாளை பார்த்ததே இல்லை. அந்த குருவியை புடிடி ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் தம்ப்நெயில் வைக்கிறதுங்கிற அந்த குருவியை விட்டா அது போயிட்டு நான் ஓடிட்டேன்ல அப்படின்னு நக்கல் பண்ணுதாங்க உட்காந்து கத்துது.
ஐயோ
அது விட தான் போகிறேன் எப்படி இருந்தாலும். சரி விட்டாச்சு. சிவா தங்கம் வருத்தப்படுறாங்க பையன், அது ஓடிடுச்சுப்பா, சிரிக்காத சிரிக்காத, நீ பண்ண வேலை தான் அது ஓடிடுச்சு.
அது அது குத்து குதிரை இருக்கு.
அது எப்பயோ வெளில போயிடுச்சு போ. ரசம் அது மட்டும் பொத்துட்டு வருது மயிலுக்கு. என்னடி பார்க்குற? என்ன பார்க்குற?
ஏ வெறி ஏத்தாத. இதை எடுத்து
சும்மா மெண்டல் மாதிரி. என்ன ஒன்று அப்படியே ஐயோ முறைக்கிறாங்களாம். அந்த குருவியை விட்டுட்டு அவன் பாருங்க அங்கே போய் நின்றுட்டு யாரையோ கூப்பிட்றான், குழாயா குழாயவா குழாயவான்னுட்டு. என்னடி கோவப்பட்டா சிரிக்கிறா, வெக்க மேலே வந்து கேமரா வந்து சிரிக்கிறா. கோவப்படாதடா கோவப்படாத, அங்கே பாரு பாரு. ம் அடுத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் உட்காந்து நியாயம் பேசுவாங்க இவங்க எல்லாம். இந்த அந்த கேட் இருக்குல்ல, சிவா நிற்கிறான் பார்த்தீங்களா, அந்த இடத்துல உட்காந்து ஐயோ வா இங்கே வா சொல்கிறான் அவனை பேசி.
வாங்க போலாம்.
இல்லை இந்த இடத்துல
இங்க
ம் எங்க மொத்தம் எல்லாம் ஒன்று தானே.
இது ரோடு தான் இருந்தாலும் இங்கே தான் உட்காந்து பேசுவோம்.
எங்க
இந்த ரோட்ல தான், ரோட்ல அப்படியே இப்படியே கீழே உட்காந்துப்போம்.
உட்காருப்பா பாப்போம், உட்காரு.
கீழே நான் உட்கார்றதுக்கு அப்பா இப்படி தாங்க உட்காந்து நான் பேசுவோம்.
ஆ என்ன நியாயம் பேசுவீங்க?
எங்கள் அம்மா இருப்பாங்க, நைட்டில் உட்காந்துப்போம்.
ஆ
எங்கள் அம்மா இருப்பாங்க, அப்புறம் என் பக்கத்து வீட்டில் எங்கள் பெருமா இருப்பாங்க.
ஆஹா
அதெல்லாம் வெளில உட்காந்து பேசுவோம். ஜாலியாக இருக்கும், காத்தோட்டமாக இருக்கும்.
சரி சரி வா, ஏந்திரு வா ஏந்திரு வா.
உட்கார சொல்லிட்டு அதுக்குள்ளே எந்திரிக்க சொல்கிறேன்.
ம் அவ்வளோதான், எந்திரி வா, வேலை முடிஞ்சுச்சு வா. இங்கெல்லாம் உட்காந்து பேசுவாங்க.
நல்லா இருக்கு இரு.
இந்த பாருங்க, அந்த பக்கு பக்கத்தில் ஒரு காடு மாதிரி இருக்குல்ல, அது இந்த பக்கம் அது ஒருத்தவங்களோட இடம். இதில் தான் இந்த தூதுவளை அப்பப்பாங்க பிடிச்சிட்டு வந்து ஊருக்கு அரைக்கிறது.
ஏய் சிவா, என்னடா பண்ணிகிட்ருக்க?
நான் மீன் அடிப்பேன்.
மீன் அடிக்க முடியாது கல்லாலலாம், அங்கே வா.
உக்காரு மாமா.
வந்து உட்காந்துட்டு தலையை சொரிஞ்சிட்ருக்காங்க. இவளெல்லாம் என்ன சொல்கிறது?
வீடு தான் பாருங்க, பின்னாடி தான் வீடு இருக்கு. அப்படியே முன்னாடி உக்காந்துக்க வேண்டியதாங்க.
ஆ சரி சரி. ஏய் நீ என்னடா பண்ணுற?
நான் வந்து
இங்கே நல்லா காற்று சூப்பராக அடிக்குங்க. ரோட்டில் உக்காந்துருக்கலாம். வண்டிலாம் அதிகமாக போகாது.
ஆமாம், கிராமம் தானே அதனால்.
எப்பயாவது ஒரு வண்டி போகுங்க. அப்படியே இங்கே உக்காந்தா சூப்பராக காற்று வருங்க, செம்மையாக இருக்கும். உங்களுக்கு எங்கள் ஊர் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்கள் ஊருக்கு வாங்க கண்டிப்பாக.
ம் ஆமாம், அதுக்குள்ளே நாங்கள் ஊரை விட்டு போயிடுவோம். நாங்கள் லூஸு லூஸு.
ஆமாங்க, இங்கே இருக்கணும்னு ஆசை தான், இருந்தாலும் போரும் அடிக்குது.
ஆனால் அது இல்லாமல் இப்போ அரிக்குதுங்க கொஞ்ச நாளாக அந்த வீட்டில். என்னென்னு கேட்டிங்கன்னா சொனப்பூச்சி அதிகமாகிடுச்சாட்டுக்கு அரிக்குது.
ஆமாம்
வந்ததுலேருந்து ரொம்ப ஒன்றும் சமாளிக்க முடியலையா, நைட்டில் தூங்கவும் முடியல.
ஆமாங்க.
அப்புறம் இங்கே நெட்டு கிடைக்காது, வீடியோ அப்லோட் பண்ண ரொம்ப கஷ்டம். வீடியோ போடணுன்னா கண்டென்ட்டு ரெடி நிறையா ரெடி பண்ணி வச்சுருக்கா. ஆனால் village blog எடுக்க வேணால் மலைச்சிக்கிட்டு வர மாட்டேங்கிறா, உட்காந்துக்கிறா.
ம்
அப்புறம் ஊருக்கு போக வேண்டியதான் அடுத்து எப்படியும் இன்னும் ஒரு.
நவாப்பழ சீசன்லாம் முடிஞ்சிச்சாட்டுக்குங்க.
ஆமாம், மீன் பிடிக்கலாம் பார்த்தா எல்லாத்தையும் வாய்க்கால்லாம் இறச்சி அப்படியே மீன் பிடிச்சிட்டாங்க.
இப்போ வத்தி போயிருச்சுங்க. முன்னையாவது மீன் பிடிச்சோம் இல்லைங்க, இப்போ வந்து சுத்தமாக வாய்க்கால் குளம் எல்லாமே வத்தி போயிருச்சு.
ஆமாம்,
மீன்லாம் பிடிச்சிட்டாங்களாட்டுக்கு இறச்சி.
இந்த எதிர்த்தாப்புல மட்டும் ஆமை நிறையா கிடக்குது, அதுதான் பிடிச்சா பிடிக்கலாம்.
ம் ஆமாம் ஆமை பிடிச்சி வறுத்து சாப்பிடு.
ஆமாம், வண்டி வருது வண்டி வருதா, ஓடிடலாம் ஓடிடலாம் ஓடிடலாம், வண்டி வருது வண்டி வருது.
ம் வண்டி வந்தால் உனக்கு என்ன, அது ஓரமாக போகுது வண்டி.
ஆ ஆ ஆ வருங்க, ஒரு வண்டி வருது. ஆஹா, ஐயோ அந்த குதிரை ஒன்று தூக்கி முன்னாடி போட்டுக்கிறாங்களாம். அது ஏன்னு தெரிலங்க, அது எப்போ பார்த்தாலும் அந்த முடியை தூக்கி தூக்கி முன்னாடியே போட்டுக்கிறா என்னன்னு.
அப்போதாங்க ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி சகிக்கும்.
அடடா, அவ்வளோதாங்க இந்த விளாக் முடிஞ்சிச்சு. இன்னொரு விளாக் நல்ல விளாகில் சந்திக்கிறோம்.
ஆமாம் ஃபேமிலி,
அது மட்டும் இல்லாமல் புதுசாக யாரோ நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுறது போடுற வீடியோ போ.
போடுறதெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஆமாங்க,
அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை முழுசாக பார்த்த நம்ம ஃபேமிலி யாராவது இருந்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஹார்ட் விடுங்க. Bye family.
bye Family, பார்த்துருங்க.